Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி ஒரு புது மெத்தட் பார்க்கலாம். இதுவும் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த மெத்தட், அதாவது சம்பங்கி பூவில் சாமிக்கு எப்படி மாலை செய்கிறதுன்னு. அதே மெத்தடை நான் உங்களுக்கு வந்து இப்போ மல்லிகைப்பூவில் செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து இப்போ நீங்கள் தலையில் வைக்கலாம். எப்பயுமே இந்த நீட்டு பூ, இது மாதிரி நீட்டாக இருக்கிற பூலாம் நம்ம இது மாதிரி மெத்தடில் லைனாக வச்சு கட்டும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதோட அழகு நமக்கு கிளியராக நமக்கு தெரியும். நம்ம ஆர்டினரியாக வச்சு கட்டும்போது இது ஒன்றோடு ஒன்று பின்னிக்கிட்டு அதோட ஃபுல் அந்த ஸ்ட்ரக்சரே நமக்கு ஒன்றுமே தெரியாது. ஜஸ்ட் பூ வச்சுருக்கோம் அப்படின்னு இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு தர மெத்தட் நீங்கள் கண்டிப்பாக உங்களோட ப்ரைடல் மேக்கப்புக்கு வைக்கலாம். நீட்டு ஜடை பின்னி அந்த ஜடையில் அழகாக லைனாக வைக்கலாம். நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். நான் இதுக்கு வந்து உள்ளன் த்ரெட் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், உள்ளன் த்ரெட். இதுக்கு எப்பயும் போல் ஒரு not, normal not நீங்கள் போட்டுக்குங்க. முக்கியமான விஷயம், இது மாதிரி கட்டும்போது இந்த பூ வந்து நல்லா நெருக்கமாக இப்படி இருக்கும். இந்த காம்பு இருக்கு இல்லையா, நல்லா இதோட இது இப்படி வந்து நெருக்கமாக இருக்கணும். தெரியுதுங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இது நல்லா இன்னொரு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு வந்துடுச்சா? ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா இந்த காம்பு இந்த மன சைடு இருக்கு இல்லையா, அந்த சைடில் இதை இப்படி வச்சு அடுத்த பூவை வச்சு இது ஒரு சுற்று சுற்றிக்குங்க. சுற்றிக்கிட்டு முன்னாடி இருக்கிற பூவோடு சேர்த்து, அந்த காம்பு சேர்க்கக்கூடாது, முன்னாடி இருக்கிற பூவோடு சேர்த்து ஒரு முடிச்சு, அவ்வளோதான். நீங்கள் ஒவ்வொரு தடையும் ரொம்ப ஷியராக இருங்க, இது ரொம்ப நெருக்கமாக இருக்கணும். நெக்ஸ்ட் இப்படி வச்சு இதை இப்படி வச்சு, நான் இதை ஒன்றும் பண்ணலை, இப்படி சுற்றுறேன், அவ்வளோதான். முடிச்செல்லாம் போடல, சுற்றுறேன். இப்போ நான் வந்து இதை இப்படி சுற்றுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த மொட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கு இல்லையா, அதனால் கஷ்டமாக இருக்குது. அதனால் இப்படி எடுத்து இதை ஒரு சுற்று சுற்றுறேன். முன்னாடி இருக்கிற பூ சுற்றி தான் வச்சுருக்கேன், வேறு எதுவுமே பண்ணலை. நெக்ஸ்ட் இப்போ மேலே தான் வந்து இப்படி சுற்றுறேன், முடிச்சு போட போகிறேன், ஒரு நாட், அவ்வளோதான்.
உங்களுக்கு தெரியுதுங்களா? ஓகே, நான் இப்படி கண்டினியூ பண்ணுறேன். கொஞ்ச தூரம் போனதுமே உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இது தலை பக்கம்னா இந்த காம்பு அது பக்கத்தில் எப்படி வரணும், வந்து ஒரு சுற்று சுற்றி இங்கே பாருங்கள். இப்போ இந்த தலையோடு சேர்த்து ஒரு நாட் தெரியுதுங்களா? நீங்கள் அப்பப்போ இது மாதிரி நெருக்கம் பண்ணிக்கலாம் இந்த மொக்கை. ஒரு வியூவர்ஸ் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அதாவது நீங்கள் இது மாதிரி கட்டும்போது பூ வந்து உதிர்ந்துராதா, ஏன் நீங்கள் கட்டும்போதே பூ உதிர்ந்துரும்னு டவுட்லேயே கட்டுறீங்க? நீங்கள் தான் கட்டுறீங்க, பூ உங்கள் கையில் தான் இருக்குது, நூல் உங்கள் கையில் தான் இருக்குது, அதை உதிராத அளவுக்கு கட்ட வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த தலையும் இந்த காம்பையும் சேர்த்து இப்படி ஒரு நாட் போடுங்க. திருப்பி அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் நம்ம வச்சு கட்டிகிட்டே போக வேண்டியதான். இது ஒரு ஒரு மொக்காக தான் வைக்க முடியும். இங்கே பாருங்கள், வச்சுட்டேன்னா முன்னாடி இருக்கிற காம்போடு சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு மேலே இருக்கிற பூ தலையோட பக்கத்து பூ தலையோடு சேர்த்து இதை இப்படி ஒரு நாட். இங்கே பாருங்கள், அது எப்படி வருது, நம்ம ஜடை பின்னுற மாதிரி வருது பார்த்தீங்களா? ஓகே, நான் அதே மாதிரி தான் போட்டுகிட்டே வர போகிறேன். உங்களுக்கு டவுட் இருந்தாக்கா நீங்கள் கிளியர் பண்ணிக்கங்க. இதுவும் நீங்கள் கட்ட கட்ட உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வந்துடும். கொஞ்சம் நீட்டு காம்புள்ள பூவை கட்டுறதுக்கு இந்த மெத்தட் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் மல்லிகைப்பூ நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற ரெட்டை மல்லி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து இது அவ்வளோ சூட் ஆகாது. ஜாதி மல்லி, அந்தி மல்லி, ஒலாந்த மல்லி இருக்கு இல்லையா, ஒலாந்த மல்லி, காக்கட்டாம்பூ, இதெல்லாம் கட்டுறதுக்கு இந்த மெத்தட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இப்படி பட்டையாகவே வரும், ஒரு லூஸே இருக்காது, நடுவில் ஒரு லூஸும் கிடையாது, நல்லா பட்டையாக இருக்கும். இங்கே பாருங்கள், பின்னாடி பின்னல் பாருங்கள், முன்னாடி பின்னல் பாருங்கள். இதை அழகாக தலையில் பின்னி, மணப்பொண்ணாக இருக்கட்டும் இல்லை நம்மளோட வீட்டில் சின்ன பிள்ளைங்களாக இருக்கட்டும், அழகாக தலையை பின்னி அதில் இப்படி லைனாக அப்படியே வரிசையாக வச்சுட்டா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். நான் அதை கண்டினியூ பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ நீட்டாக செஞ்சு வச்சுருக்கேன். அது பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் அழகாக இதை ஜடை பின்னி இப்படி நீட்டுக்கு சைடில் வந்து பின்னு அங்கங்கே குத்தி இப்படி நீட்டுக்கு வைக்கலாம். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அது பாருங்கள், இந்த பெரிய மல்லியில் நான் செஞ்சதால் நல்லா அடர்த்தியாக இருக்குது பார்க்குறதுக்கு உங்களுக்கு. இது கட்டும்போது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு மல்லி எடுத்து நீங்கள் கட்டுறீங்கன்னா, இப்போ மேலே இப்போ இங்கே காம்பு இருக்கு இல்லையா, மேலே தானே வைக்க போகிறீங்க. ஓகே, வச்சுட்டு இது இப்படி போட்டு இதை கட்டிட்டீங்க. ஓகேவா, முடிஞ்சுதா? இப்போ என்ன பண்ணுவீங்க, இங்கே இருக்கிற காம்பு எடுத்து கட்டிட்டிங்கன்னா, இப்போ இந்த காம்பு இருக்கு இல்லையா, இதில் இங்கே பூ வச்சு இப்படி கட்டுறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருந்தால்தான், இல்லை எனக்கு இதே பெர்ஃபெக்டாக வருதுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு வரலன்னா என்ன பண்ணுங்கள், இந்த பூவை உடனே வைக்க வேணாம். இப்படி எடுத்து இந்த நூல் எடுத்து இதில் ஃபஸ்ட்டு இப்படி சுற்றி கிட்ட வரைக்கும் கொஞ்சம் இப்படி இறுக்கிக்குங்க. இறுக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பூவை வச்சு நீங்கள் அதை இப்படி இறுக்கிக்கலாம். நீங்கள் கட்டிகிட்டே போகும்போது அதை நீங்கள் பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம். அதுக்காக நான் இதை சொல்கிறேன். இப்படி போட்டுக்கலாம், இவ்வளோதான். இது உங்களுக்கு அவசியமாக இருந்தால் மட்டுமே நீங்கள் இப்படி செய்யலாம். இல்லை எனக்கு வந்து நீங்கள் காமிக்கிறதே ஓகே, நீங்கள் போடுற மாதிரி என்னால் போட முடியும் அப்படின்றவங்க நீங்கள் போடலாம். ஆப்போசிட்டில் வச்சு நீங்கள் மட்டும் நாட் போட வேண்டியதான். முன்னாடி பூவோட சேர்த்து நாட் போட போகிறீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ பாருங்கள், இந்த இடம் இருக்குல்ல, இப்போ நான் முதல்ல இது போட்டு இப்படி நான் வச்சுக்கிட்டேன். அடுத்தது இந்த பூவை இப்படி வச்சு இப்படி இழுத்துட்டேன். நீங்கள் டவுட்டோடையே செய்யாதீங்க, ஐயோ இது விழுந்துருமோ, ஐயோ இது கான்ஃபிடெண்ட்டாக செய்யுங்க. கண்டிப்பாக இது விழாது, இது விழுறதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லையே. பாருங்கள், உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும். என்ன, நீங்கள் இதை வந்து நடுவில் வந்து கட் பண்ண முடியாது, இன்பிட்வீன் கட் பண்ண முடியாது. உங்களுக்கு ஈவன் இந்த உள்ளன் வந்து நீங்கள் ஒரு ரெட் கலர் உள்ளன், இல்லாட்டி ஒரு எல்லோ கலர் உள்ளன், இல்லாட்டி க்ரீன் கலர் உள்ளனில் செய்யும் போது கூட இன்னும் அழகாகவே இருக்கும். ஒயிட்டு தான் நான் ப்ரிஃபர் பண்ணுறேன். நீங்கள் கலர் உள்ளன் போட்டாக்கா இன்னமும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அதையும் செய்யலாம். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் நான் உங்களுக்கு ஜாதி மல்லியும் அடுத்த வீடியோவில் போடுறேன். உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாமே என்னை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப thanks. Keep வாட்சிங் my channel. Thank you.